வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோஸ்ட் ஜார்ஜெட் தான்மா. அந்த கீழே விஸ்கோஸ் பார்டர் வரல, அது நம்ம ஏற்கனவே போட்டோம். நிறையா சகோதரிகள் கிடைக்கல, திருப்பி ஆர்டர் போட்டு ஒரு பார்சல் மட்டும் வந்திருக்கு. பார்த்து பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. இதோட ரேட் வந்து வெறும் 250 ரூபா மட்டும்தான். எப்பயும் போல் நீங்கள் 2 சாரி வாங்குறவங்க, 3 சாரி வாங்குறவங்க எத்தனை வேணுமோ வாங்கிக்கோங்க. 2 சாரிக்கு 80 ரூபா கொரியர் சார்ஜ், 3 சாரிக்கு 100 ரூபா கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது மெட்டீரியல். இது ஏற்கனவே வாங்கின சகோதரிகளுக்கு நல்லாவே தெரியும். வாங்காதவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. நல்ல மெட்டீரியல் இது. இது வந்து மோஸ்ட் ஜார்ஜெட்டு சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸ் தான்மா. இது வந்து ஃப்ரூட்டி மேட்சிங்னு சொல்லுவாங்க. லைட் கலர்ஸ் எல்லாமே, டார்க் கலர் கிடையாது, லைட் கலர்ஸ் நல்லாயிருக்கும். பாருங்க, மேக்ஸிமம் ப்ளவுஸ் இருக்குது. ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இருக்காது. மேக்ஸிமம் எல்லா சாரிலையுமே ப்ளவுஸோடய வந்துருச்சு. நம்ம போடுறது மேக்ஸிமம் சாரி ப்ளவுஸ் இல்லைன்னு தான் சொல்லி போடுவோம். இந்த லாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸு மேக்ஸிமம் வந்துருக்குது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. கடைக்கு எய்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா மைனா பார்ட்டி ஹால். நீங்கள் ஷேர் ஆட்டோவில் வந்தீங்கன்னா மைனா பார்ட்டி ஹால்னு சொல்லுங்கள். ரெய்னி ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டு மைனா பார்ட்டி ஹால் பக்கத்தில் விட்டுருப்பான்னு சொன்னீங்கன்னா நேர் ஏற்ற மாதிரி தான் நம்ம கடை. பஸ் ரூட்டு பார்த்தீங்கன்னா 56C bus, C56C பஸ்ஸும் வரும். ப்ராட்வேல இருந்து ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ஜரி வந்து இந்த ஜார்ஜெட்டு பார்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம பார்க்குறது எல்லாமே ஜரி ஜார்ஜெட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், மோஸ்ட் ஜார்ஜெட் இது. துணி ரொம்ப அற்புதமாக இருக்குமா, அருமையான கலெக்ஷன்மா. பாருங்க, ஒரு பார்சல் அப்படியே ஃபுல்லாகவே காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்து பிடிச்ச சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்தாங்க, இது டை அண்ட் டை டிசைன். இது ஒன்று மட்டும் crepe tie and dye design ரொம்ப அருமையாக இருக்குது. பீச் கலர் இது பாருங்கள், எல்லோவில் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. நேற்று பார்சல் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால தான் நேற்று வீடியோ போட முடியல. இன்றைக்கி இப்போ தான் பார்சல் வந்துச்சு, வந்த உடனே போடுறோம். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. கலெக்ஷன் அந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன். இது ஒன்று மட்டும் பிராசோ சாரி. இதை பாருங்க, இது லட்சுமிபதியில் வந்தது, இதில் இருக்குது.
பாருங்க, எல்லாமே அற்புதமாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, எல்லா சகோதரர்களுமே எடுத்தாங்க. இருந்தது பூராமே காலி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பார்சல் வர வச்சிருக்கிறோம். இனி அடுத்து இது எப்போ வரும்னு தெரியாது. அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. 250 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லைங்க. 250 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரீ தாங்க இது. இங்கே பாருங்கள், 250 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரீ. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே ஒன்றோட ஒன்று பெட்டராக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். இங்க பாருங்கள், இது வந்து சாட்டின் ஜார்ஜெட்டு, இந்த சிங்கப்பூர் சாரி சொல்லுவோம்ல, அதோட சேர்ந்தது. இது மோஸ்ட் ஜார்ஜெட்லேயே பிராசோ. இது மோஸ்ட் ஜார்ஜெட்லேயே இது வந்து பிராசோ, செல்ஃப் டிசைன் வரும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் 4 கலர் இருக்குது பாருங்க, 3 கலர் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது, வெறும் 250 ரூபா தான். பாருங்க, எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குமா பாருங்க. இதெல்லாம் போன டைம் நிறைய சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, இல்லை சோல்ட் ஆயிடுச்சு. இந்த வாட்டி ஒரு ஒரு பீஸ் தான் வந்திருக்கு, 3 கலர் வந்திருக்கு, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு. இல்லை பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்க பாருங்க, நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து மோஸ்ட் ஜார்ஜெட் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே மோஸ்ட் ஜார்ஜெட். மோஸ்ட் கிரேப்புன்னு ஒன்று வரும், அது கிரேப் கிடையாது, மோஸ்டில் ஜார்ஜெட்டு. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். ரெண்டு சாரிக்கு 500 ரூபா, 80 ரூபா கொரியர் சார்ஜ், 580 ரூபா. 580 போட்டு உங்கள் address, pincode number, mobile number எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துரும்மா.
இதை பாருங்க, இன்னைக்கு ஃப்ரைடே நைட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நாளைக்கு நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் கொடுக்குறதெல்லாம் நாளைக்கு அனுப்புவோம். ஸோ சனிக்கிழமை அனுப்புனோம்னா ஞாயிற்றுக்கிழமை கொரியர் வராதுமா, மண்டே தான் வரும். மண்டே அல்லது டியூஸ்டே 2 நாளில் வரும். டியூஸ்டே வரலைன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சண்டேவே கால் பண்ணிடுறீங்க, பாய் நேற்று போட்டோம்ல பாய், வெள்ளிக்கிழமை நைட்டு போட்டது இன்னும் வரல பாய் அப்படின்னு ஒரு சில சகோதரர்கள் சாட்டர்டேயே கேட்டுருக்காங்க. சாட்டர்டே தான் நம்ம டிஸ்பேச்சே பண்ணுவோம் இங்கேருந்து. அதனால் சொல்கிறேன், நீங்கள் டியூஸ்டே வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். டியூஸ்டே வரலைன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ட்ராக் பண்ணி எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு கிளியராக வந்து சொல்லிடுவோம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, வெறும் 250 மட்டும்தான். இங்க பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்க பாருங்க, எல்லாமே வந்து மோஸ்ட் ஜார்ஜெட்டு தான். ஜார்ஜெட்லேயே மோஸ்ட் ஜார்ஜெட். பாருங்க, ஒரு சில சாரியில் இந்த மாதிரி ரன்னிங்லேயும் ப்ளவுஸ் வருது, ஒரு சில சாரியில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வருது, ஒரு சில சாரியில் வந்து கம்பெனி ப்ளவுஸு தனியாக வந்துடுது. பாருங்க, எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு பார்சல் கிட்டத்தட்ட 120 சாரி காட்டுறேன். பிடிச்சதை டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லாமே அற்புதமாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து மோஸ்ட் ஜார்ஜெட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
தண்ணி தெரியல.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே மோஸ்ட் ஜார்ஜெட்டு தான். ஒரு சில சாரியில் மட்டும் ப்ளவுஸ் இல்லை, இந்த சாரியில் ப்ளவுஸ் இல்லை. உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது, ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது, சாரீ ப்ளவுஸ் இருக்குது, அப்படி மாறி மாறி வந்துருக்கு. ஒரு சில சாரியில் மட்டும் ப்ளவுஸ் இல்லை. எதுக்கு உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், அப்புறம் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்பீங்க, இந்த சாரீ யாருக்காவது வந்துருச்சுன்னா பாய் எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் இருக்குன்னு சொன்னீங்க, எனக்கு அனுப்புனதில் ப்ளவுஸ் இல்லை, ப்ளவுஸை விட்டீங்க பாய், எங்கே இருக்குது பாருங்கள் பாய். நம்ம இங்கெல்லாம் விட மாட்டோம், இருந்துச்சுன்னா அப்படியே அனுப்பிச்சிருவோம், இருக்குன்னு சொல்லிடுவோம். அந்த இதில் பார்த்தீங்களா இருக்குது பாருங்கள், தனியாக இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் இருக்கிறது ப்ளவுஸோடு வந்துடும். ப்ளவுஸ் இல்லாத ப்ளவுஸ் இல்லைனா கூட உங்களுக்கு சாரீ வந்து 6 மீட்ரு வரும், அபோவ் 6 மீட்டர்ஸ் வரும். நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்க அப்படியே கட்டலாம், கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்க ப்ளவுஸ் வெட்டிட்டு கூட கட்டலாம், நல்லாயிருக்கும். இந்த ஜாயிண்ட் வந்து ஒன்று வந்து 2 மீட்ரு, ஒன்று 4 மீட்ரு, 2 பிட்டாக வருமா. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், 2 பிட்டாக வரும். ரெண்டு சேர்த்து ஜாயின் பண்ணிங்கன்னா மடிப்பு கொசவத்தில் ஃப்ளீட்ஸில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயிண்ட் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது, அந்த மாதிரி ஒரு நம்ம கலர்ஸ் எல்லாமே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். இங்க பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக போட்டது டீச்சர்ஸ் காட்டன் போட்டால் டீச்சர்ஸ் காட்டன் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நிறையா சகோதரிக்கு சோல்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அதுவும் வந்தது ஒரு பார்சல் தான். இந்த பாருங்க, அதுலேயே வந்து லினின்லேயே வந்து ரேட்டு கம்மி ஐட்டம் ஒன்று வருது, லினனும் டோலா சில்கும். அது வந்து சண்டே நைட்டு வீடியோ அப்லோட் ஆகும் பாருங்க. பாருங்க, எல்லாமே டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. 250 ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி சாரீ எங்கேயுமே கிடைக்காது, வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இந்த சாரியில் கூட ப்ளவுஸு இல்லை, உங்களுக்கு எது எதில் ப்ளவுஸ் இல்லையோ அதையும் தெளிவாக சொல்லி தான் போடுறேன், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கம்மா, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். இங்கே பாருங்கள், நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா இடையில என்ன சொல்கிறேங்கிறது புரியாது உங்களுக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் கிளியராக தெரியும் என்ன விவரம் என்ன ஏது அப்படின்னு, புரியுதுங்களா? பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. 250 மட்டும்தான், வெறும் 250 தான். இங்கே பாருங்கள், டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்க, இது ஜரி பார்டர் பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கீழே பார்டர் பாருங்க, இதில் வந்து மயில் உருவம் போட்டிருக்குமா, கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. உருவம் போட்டிருக்கு. இந்த லைன்ஸ் டிசைனில் 3 கலர் இருக்குது. இந்த பாருங்க, மூணுமே வேறு வேறு கலர் தான். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த பாருங்க, இங்கே பாருங்கம்மா எப்படி இருக்குது பாருங்கம்மா. எல்லா கலருமே நல்லா இருக்குங்கம்மா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், இது ஜரி ஜார்ஜெட்டு, விஸ்கோஸ் பார்டர். இந்த மாதிரி பார்டர் வர்றது விஸ்கோஸ் பார்டர், ஜரி ஜார்ஜெட்டு. வெறும் 250 தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, வெறும் 250 தான். பாருங்கள், 3 சாரிக்கு 750, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 850 போட்டு விடுங்க. ரெண்டு போதுமா? 580 rupees courier charge, 580 போட்டு விடுங்க, அவ்வளோதான். டக்கு டக்குன்னு போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும் உங்களுக்கு. இங்க பாருங்கள், எல்லா டிசைனுமே நல்லா இருக்குங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஸுமே நல்லா இருக்குது, டிசைன்ஸுமே நல்லா இருக்குது, எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. பாருங்கள், கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்குமா. இது போன டைம் வாங்கினவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். கிளாத் வந்து அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் கிளாத் இது. பாருங்க, பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. இங்க பாருங்க, பார்த்தீங்களா டிசைன்ஸ் எப்படி இருக்குது பாருங்க. அதில் 2 கலர் இருக்குமா. பாருங்க, எல்லாமே ஜரி ஜார்ஜெட்டு தான். இது மோஸ் ஜார்ஜெட்டு தான், ஜரி ஜார்ஜெட்டு கிடையாது, மோஸ் ஜார்ஜெட்டு. இப்போ அடுத்து நம்ம காட்ட போகிறது தான் ஜரி ஜார்ஜெட். இந்த பாருங்க, இது வந்து ஜரி ஜார்ஜெட்டுமா. இது வந்து உங்களுக்கு கம்பி சாரி, ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ஜாஸ்தி. இது 250 ரூபாயில் தான் போடுறேன். இதில் வந்து சின்ன மைனர் மிஸ்டேக் டிஃபெக்ட்னா லைட்டாக ஸ்டெயின் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். எல்லா சேரலையும் இல்லை, ஒரு சில சேரீல வரும். இதில் வந்து மொத்தம் 5-6 கலர் வருது. இது வேணுங்கிறவங்க பார்த்து எடுத்துக்கங்க. இது வந்து ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு நல்லா இருக்கும்மா. இது இங்கே பாருங்கள், இதில் ஒரு 2 கலர் இருக்குங்க. ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், ஜரி ஜார்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5-6 கலர் வருது. Green, light green, blue, dark blue, yellow, black, எல்லா கலருமே இருக்குது. பாருங்கள், பார்ட்டி வேர் சாரி மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கே நல்லா ரிச்சாக கட்டு போடலாம். இது சில்லு புல்லுன்னு குத்தாது. ஒரு சைடு தான் அந்த ஜரி வரும், உள் சைடு ஜரி வராது. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, எல்லாமே ஜரி ஜார்ஜெட்டு தான். இந்த இது சொன்னேன்ல ட்ரெஸ் தைக்கிறது, இதில் வந்து 2 பீஸ் இருக்குது. இந்த கலர் ஒன்று, லாவெண்டர் கலர் ஒன்று, 2 கலர். ஓகேங்களா? இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், ஷைனாக இருக்கும். இது வீடியோவில் எப்படி இருக்குது தெரியல, நேரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிஸ்தா கிரீன், இது பீச் கலர். இது எப்பயும் போல் மோஸ் பிராசோ, மோஸ் ஜார்ஜெட். இது மோஸ்ட்லேயே நிறைய வெரைட்டி வருதுங்க. மோஸ் பிராசோ வருது, மோஸ் கிரேப் வருது, மோஸ் ஜார்ஜெட் வருது. மோஸில் பார்த்தீங்கன்னா 3-4 வெரைட்டி வருதுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து எல்லாமே விஸ்கோஸ் பார்டர் மோஸ்ட்லேயே ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். First class material. Material wise பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க, ஜிக்ஜாக் டிசைன், ஜிக்ஜாக் டிசைனில் 3-4 கலர் வருது. பாருங்க, எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. சப்போஸ் உங்கள்ட்ட ஆர்டர் வாங்கிட்டு பை சான்ஸ் இல்லை அப்படின்னா தயவுசெய்து ஃபோன் பண்ணுறேன், எடுங்க, வீடியோ காலில் பாருங்கள். இல்லைன்னா ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து வேறு ஆப்ஷன் கொடுத்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 120 சாரி அனுப்பிச்சிருக்கிறேன். ஆர்டர்ஸ் கடை கடன் வந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு இருக்குது, ஒருத்தருக்கு இல்லை, அப்படி மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு சிலர் என்ன செய்வாங்க, இருக்குன்னு சொல்லி காசு போடுறேன்பாங்க, போட மாட்டாங்க. அப்போ அது ஆர்டர் வாங்கிட்டோம்னு நினச்சிருப்போம். அந்த மாதிரி சில குழப்பங்கள்லாம் நடக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து கோச்சிக்காமல் வீடியோ காலில் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் காசு போட்டு ஒரு சாரி இல்லைன்னா அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா இன்றைக்கி கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே வந்து ஜரி ஜார்ஜெட்டு, மோஸ் ஜார்ஜெட்டு ரெண்டு ஐட்டம் பார்த்துருக்கோம். ரெண்டுமே 250 ரூபா தான். வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. ரெண்டு சாரிக்கு 500 ரூபா, 80 ரூபா கொரியர் சார்ஜ். மூணு சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா கொரியர் சார்ஜ். போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பர் மஸ்ட்டுமா. பின்கோடு நம்பர், மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.